அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. இன்றைக்கி ஸ்கூலுக்கு போகணும், ஸ்டார் ஃப்ரூட் வேணும்னு குழந்தைங்க சொல்லிச்சுங்க, என் பேர் பேத்தி. அதுக்காண்டி நான் தான் பறிக்க வந்திருக்கேங்க. தவிரங்க நம்ம மாடியில் ரெண்டாவது தவணையாக பறிக்கிறோம். மொதல் தவணை ஒரு 7 பறித்தோம். இப்போ எத்தனை இருக்குன்னு தெரியல, பறிச்சுக்கிட்டு பாருங்க. ரேடியோ அங்கிட்டு பாடுது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டு காயை மட்டும் இதில் சின்னதாக இருக்குது, விட்டுட்டேங்க. பாருங்க, இதில் ஒன்று இருக்குது, இந்த ஒன்று இருக்குது, அங்கே 2 இருக்குது. இந்த பாருங்க, விட்டுட்டு இப்போ 3, 6, 9 பழம் பறிச்சிருக்கேன். எல்லாம் நல்லா பழுத்து கனிஞ்சு இருக்காங்க, பறிச்சிருக்கேங்க. ரெண்டு செரி இருக்காங்க, அதையும் பறிச்சுட்டு இதுக்கு கழனி பிடிச்ச தண்ணி ஊற்றி விட போகிறேன். ஒரு கிண்டி விட்டுட்டு ஊற்றி விட போகிறேங்க. நிறையா காய் பறிச்சிருக்கோம். அதுக்கு கொஞ்சம் சத்தானது இது கொடுத்தாதே காய்கறி எல்லாம் ஊற வச்ச தண்ணியில் கொஞ்சோன்னு இங்கே பாருங்க, அதை ஊற்றி விட்டால் அதுக்கு ஒரு சத்தாக இருக்கும். நம்ம அதை பறித்ததுக்கு கொஞ்சம் சத்தாக இருக்கும். அதை ஊற்றி விட்ருக்கேங்க. இங்கே பாருங்க, நம்ம தோட்டத்தில் பறித்த ஸ்டார் புரூட் 2 செரி பழம், 9 ஸ்டார் புரூட்டு 2 செரி. எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.